ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சவுத் இந்தியன் ஸ்டைல் நம்ம ஃபேமிலியில் இருக்க பெரியவங்க, குட்டீஸ் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி சுவையான மட்டன் தம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம 1 கிலோ மட்டன் தண்ணி சேர்த்து ஒரு குக்கரில் 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் தண்ணி ஊற்றி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு தனியாக வச்சிடலாம். தேவையான வெங்காயம் எடுத்து அதை இப்படி நீள நீளமாக வெட்டிக்கணும். நான் மிக்சி யூஸ் பண்ணுறேன், வேணுன்றவங்க கையில் கூட வெட்டி எடுத்துக்கலாம். அடுத்து 4 தக்காளி. தக்காளி நிறைய போட்டால் ரொம்ப புளிப்பு தன்மை தரும், அதனால நம்ம இன்னைக்கு 4 போதும். இப்போ ஒரு பேன்ல சூடு ஆனோடனே அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், பட்டை, ஸ்டார் பூ, 2 பிரியாணி இலை, 2 மராத்தி மொக்கு, கொஞ்சம் கல்பாசி. அப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுல நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுல 4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இதோட 1 கப் புதினா இலைகளையும் சேர்த்து விட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த மட்டன் தண்ணி இல்லாம சேர்த்துக்கலாம். நான் குழந்தைகளுக்காக செய்யறதால பச்சை மிளகாய் சேர்த்துக்கல, வேணுன்றவங்க அதை சேர்த்துக்கலாம். அதனால நான் காரத்துக்காக 4 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை கப் தயிர், தேவைக்கேற்ப உப்பு, 1 ஸ்பூன் மஞ்சள், இதையெல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணியோட மெயின் பார்ட்டே அதோட கன்சிஸ்டன்சி தான். ஸோ தண்ணி அளவு ரொம்ப முக்கியம், இல்லைன்னா குழஞ்சிரும். நான் அரிசி மெஷர் பண்ண கப்லையே தண்ணி ஊற்றிக்கிறேன். 5 கப் அரிசிக்கு 7.5 கப் தண்ணி. சிம்பிளாக சொல்லணும்னா 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி. நம்ம நல்ல சூப்பி டேஸ்ட்க்கு 1 கப் தண்ணிக்கு பதில் வேக வச்சு எடுத்த மட்டன் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு கொதிக்க விடலாம். கொதிச்ச உடனே ஊற வச்ச அரிசி போட்டு ரொம்ப குத்தாம கலரி விட்டு மூடி போட்டு விட்டுறலாம்.
இப்போ கடைசியா தம்க்காக ஒரு பாத்திரத்துல தண்ணி பிடிச்சி இப்படி மேலே வச்சுக்கிறேன். இது நல்லா ஒரு 20 மினிட்ஸ் தம் ஆகட்டும்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
இதுல இப்போ மல்லி இலைகளை தூவி நம்மளுடைய சுவையான சவுத் இந்தியன் மட்டன் தம் பிரியாணி தயார்.
அத நினைச்சுத்தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது.
அன்பா பரிமாறி ஆசையா சாப்பிடலாம்.
அட சுட சுட, அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே.